ஐபிஎல்ல இன்றைக்கி ரெண்டு மேட்ச் நடக்க போகுது. ஃபஸ்ட்டு மேட்ச் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸுக்கும் லக்னோ சூப்பர் ஜெயின்ஸுக்கும். அதுக்கான ப்ரெடிக்ஷன் ஏற்கனவே போட்டிருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் வர்சஸ் குஜராத் டைட்டன்ஸ் இந்த மேட்ச் நைட்டு 7:30 மணிக்கு நடக்குது. ஸோ இந்த மேட்சுக்கான ப்ரெடிக்ஷன் தான் பார்க்க போகிறோம். அதாவது அஸ்ட்ராலஜிக்கலாக நான் எந்த டீம் ஜெயிக்கும் அப்படிங்கிறத நம்ம ப்ரெடிக்ட் பண்ணிட்டு வந்திருக்கோம். நேற்று நம்ம ப்ரெடிக்ட் பண்ண ரெண்டு டீமும் ஜெயிச்சிருக்கு. ஸோ இன்றைக்கி வீடியோவும் ராஜஸ்தான் ராயல்ஸ் லக்னோ சூப்பர் ஜெயின்ஸுக்கு ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம், அதை போய் பாருங்கள். அண்ட் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா குஜராத் டைட்டன்ஸ் ஜெயிப்பாங்களா இல்லை மும்பை இந்தியன்ஸ் ஜெயிப்பாங்களா அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மேட்ச் ஜெயிக்கிறதுக்கு குஜராத் டைட்டன்ஸுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குது. சுப்மன் கில் தான் கேப்டன்ஷிப் பண்ண போகிறாரு. இங்கே மும்பை இந்தியன்ஸுக்கு ஹர்திக் பாண்டியா வந்துட்டார். ரோஹித் சர்மா கேப்டன் இல்லை. ஸோ ஹர்திக் பாண்டியா தான் கேப்டன். யார் இப்போ குருவா சிஷியன்கிறானா அப்படிங்கிற மாதிரி லாஸ்ட் இயர் குஜராத் டைட்டன்ஸோட இருந்தார் ஹர்திக் பாண்டியா. இந்த வருஷம் சுப்மன் கில் கேப்டன்ஷிப் பண்ணுறாரு. யார் ஜெயிக்க போகிறான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். இதான் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.